வணக்கம், இது உங்கள் கற்பி அலைவரிசையின் துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது, எப்பயும் ஒரு கருத்தோட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, mind your mind, மனசை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்றோம். உங்க மனசை தான் நீங்க நல்லா பார்த்துக்கணும். மனம் நினைத்தால்தான் எல்லா வேலையும் நடக்கும். அப்ப மனதை எப்படி வளர்த்துக்கணும்? ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம், 5 மனங்கள் எப்படி வேலை செய்கிறது, 5 விதமான மனதின் வேலைகள் அப்படின்னு போட்டிருப்போம். அந்த பதிவோட ஒட்டி இதையும் பார்த்துக்குங்க, அதையும் தேடி போய் பாருங்க. இது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில ரிசர்ச் பண்ண ஒரு howard_Gardner அப்படிங்கிற ஒருத்தர். அவரு தியரி ஆஃப் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல 5 வகையான மைண்ட் சொல்றார். இந்த 5 வகையான மைண்ட் வந்து எப்படி வேலை செய்யணும், யாருக்கிட்ட வேலை செய்யணும் அப்படின்னு அவர் சொல்றார். பொதுவா மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற, லீடர்ஷிப்ல இருக்கிற ஆட்கள், ஒரு ஆளுமை செலுத்துகின்ற ஒரு பண்பாளர், அது வீடா இருக்கலாம், நாம எப்படி எடுத்துக்குவோம், அவர் அது மாதிரி சொல்லியிருக்கார். வீடா இருக்கலாம், ஒரு லீடர்ஷிப், தலைமை பண்பு, தலைமையாக இருக்கிற ஒரு பொறுப்பான ஒரு தலைவர் என்னென்ன கூறுகள்ல வளர்த்து கொள்ளணும், மனதை எப்படி நிர்வகிக்கணும், அந்த மாதிரி தான் இந்த 5 பேச்சும் இருக்கு. அவர் அந்த புத்தகத்துல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. 5 ஃப்ரேம் ஆஃப் மைண்டுன்னு தனியாகவும் எழுதியிருக்காங்க. இந்த தியரி ஆஃப் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ்ல நிறைய ஒரு 9 வகையான இன்டெலிஜென்ஸ் சொல்றாரு. அந்த இன்டெலிஜென்ஸையும் நம்ம வளர்த்துக்கணும். அவர் பேரு howard_Gardnerனு சொன்ன இந்த அவர் சொன்ன இதை நாம நம்ம மனதோடையும் சேர்த்து ஆராய்ச்சி பண்ணிக்கிறோம். நம் மனம் அதே மாதிரி எப்படி முன்னாடியே கணிக்குது, எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் நாம பார்த்துக்கிறோம். முதலாவது மைண்ட் கிரியேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறார். கற்பனை செய்யற மைண்ட், இமேஜினேட் பண்ற மைண்ட், விஷுவலைஸ் பண்ற மைண்ட், ஒன்றை உருவகிக்கிற ஒரு வேலை, இல்லைன்னா யூகிக்கிற ஒரு வேலை. அந்த யூகித்தல், கணித்தல், கணக்கிடுதல், எண்ணுதல், இந்த மாதிரி வேலைகளை தான் நம்ம முன்னாடியே மனதிற்கு சொல்லியிருக்கோம். அதுல கற்பனையான நல்ல கற்பனையும் இருக்கு, தீய கற்பனையும் இருக்கு. ஆனா நாம இங்க சொல்றது நல்ல கற்பனை. கற்பனையாக நம்ம மனதை ஒரு ஒரு கோலை நோக்கி, ஒரு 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 திட்டத்தை நோக்கி, நம்மளது நெடுங்கால பயணத்தை நோக்கி, நம் வாழ்வின் நோக்கத்தை பற்றி இப்படி ஒரு ஒரு புதிய விசாரணையில மனம் இயங்கணும், புதிய நோக்கத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறத கிரியேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறோம். அப்புறம் சிந்தசைசிங் மைண்ட் அப்படிங்கிறாங்க. சிந்தசைஸ் அப்படின்னா ஒரு கலப்பினம்னு வச்சுக்கலாம், ஒரு கலப்புறுதல், அந்த எல்லாத்தையும் இணைத்து கலந்து ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது. இதை நாம அனலிட்டிக்கல் மைண்டுன்னு எடுத்துக்கலாம்.
பகுத்தறிவு மனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பகுப்பாய்வு செய்கின்ற மனம் அப்படின்னு இதை நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து அவரு அப்படி சொல்றாரா அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, ஒரு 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 நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி அந்த தேவை, அந்த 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 தகவலின் தரவுகளின் அடிப்படையில நாம ஒன்றை தேர்வு செய்தல், நாம ஒரு செயலை செய்தல், அந்த அந்த ஒன்றை புரிந்து கொள்ளுதல், இல்லை ஒன்றை மதிப்பிடுதல், எவாலுவேட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் அந்த analyse the one particular things அப்படிங்கிறாங்க. எதை பற்றி வேணாலும் மனம் இதை செய்கிறதா என்றால் செய்கிறது. நம் மனம் நிறைய தரவுகளை ஏற்றுக்கொள்கிறது. இதுல என்ன குறைபாடு வருதுன்னா, ப்ரீ ஆக்குபைடா சில நேரம் சேர்த்து வச்சிருக்கோம். அந்த பார்வையிலேயே மனிதனை பார்க்கும் ஒருத்தர் ஒருத்தர். இந்த குழு மனப்பான்மையில் இருக்கும்போது ஒவ்வொருவரை பற்றியும் எப்படி தேர்ந்து பண்ணிக்கிறது, வெளிப்புறத்திலிருந்து வர்ற தகவல்களை எப்படி அந்த குழுவுக்கு கொடுக்கிறது, இப்ப நம்ம குடும்பத்துல இருக்கும் குடும்ப தலைவன் எப்படியான தகவல்களை பரிமாறிக்கொள்வது, இதுல ஒரு டிரான்ஸ்பரண்ட் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். இது வந்து நாலேஜா கேதர் ஆகுது, ஸ்கில்லா மாறுது. இதுதான் அறிவாக அதே நேரத்துல திறமையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அப்ப ஏதாவது ஒரு தகவல், ஒரு நாலேஜ் பற்றிய தகவல்களை சேர்ப்பது, ஒன்றை பற்றி தொடர்ந்து சேகரிக்கிறது உங்களுக்கு பவர்ஃபுல் நாலேஜா மாறும். ஒரே விஷயம், அதை குறித்தே நீங்கள் தொடர்ந்து பேசுவது, தொடர்ந்து செயலாற்றுவது, எண்ணுவது, தகவல்களை திரட்டுவது, அதை சேமிப்பது, அதை பற்றி எழுதுவது, இப்படி வச்சுக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு அதனால ஒரு திறமை உருவாகும். இல்லைன்னா ஒரு திறமையை பலவாறாக கற்றுக்கொள்ளுது, ஒரு திறமை பற்றி பல விஷயங்களை அறிந்து கொள்ளுது. ஏதோ ஒரு திறமை நீங்க வளர்த்துக்கணும், ஸ்கில் செட்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. So set your skill and learn more information about, அதை பற்றி நிறைய கற்றுக்கொள்வது, அது ஒரு சிந்தசைஸ் மைண்டுங்கிறோம். அப்புறம் எத்திக்கல் மைண்ட். இந்த எத்திக்கல் மைண்ட் வந்து இந்த சர்வைவிங் மைண்டுன்னு சொல்றோம். Knowing of mission of life அப்படின்னு சொல்றோம். இது என்ன அப்படின்னா, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் வாழ்றோம், நம்ம எதற்காக இந்த செயல்களை செய்கிறோம், நம்ம வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனம். இது ஒரு ஆன்மீக மனம், ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்டுன்னு வச்சுக்கிடலாம். அந்த ஆன்மீகம் இதெல்லாம் பிடிக்காதவங்க இதை வந்து ஒரு சோசியல் மைண்ட், ஒரு சமுதாய அக்கறை உள்ள ஒரு மனம். இந்த சமுதாயத்திற்கு நான் ஒரு உயிராக ஏன் வந்தேன், என்னோட செயல் என்னன்னு ஒரு கேள்வி எழுப்பி கொண்டு அந்த கேள்வியிலிருந்து உங்களோட வாழ்வின் நோக்கத்தை கண்டுகொள்வது, உங்களோட வாழ்வு முழுவதும் நீங்க செய்ய போற ஒரு கடமையை பற்றி புரிந்து கொள்வது, இதுதான் எத்திக்கல் மைண்ட் அப்படிங்கிறோம். அண்ட் then disciplined mind, இது ஒரு நேர்த்தியான மனம்.
இதுதான் இங்க சங்கடம். மனம் வந்து நேர்த்தியா இருக்கான்னா நேர்த்தியா உட்படுத்தணும். சில நேரம் சில பேருக்கு மனம் தன்னை வலிக்கு விளைவே செய்கிறது. மனம் வந்து பலவாறாக அலைகிறது, திரிகிறது, வெவ்வேறு விஷயத்துல எடுத்துக்கிட்டுக்கிட்டே போறோம். அப்படி போகாம நேர்த்தியாக, இதை வந்து மேனேஜ்மெண்ட்ல ப்ரொஃபஷனல் டிசிப்ளின்னு சொல்றோம், ப்ரொஃபஷனலிசம்னே சொல்லலாம். நாம் செய்கின்ற செயலை நேர்த்தியா செய்வது, சொல்வதை நேர்த்தியாக சொல்வது, நம்மளோட பேச்சு நேர்த்தியா இருப்பது, கொஞ்சம் நிதானிச்சு நாம செய்கின்ற செயல்கள்ல you will become a master on that. அப்படிதான் நீங்க எதுல ஈடுபடுகின்றீங்களோ அதுல மாஸ்டரா இருக்கணும் அப்படிங்கிறதா. ஸோ இது வந்து ஒன் வே ஆஃப் திங்கிங் தான். இது ஒரே மாதிரி ஒரே செயலை ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கு, இதை ஒழுக்க மனம்னு சொல்லலாம். இதை வந்து ஆன்மீகத்துல நியமம் இயமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காலையில இருந்தா ஒர்க் அவுட் செய்யறது, காலையில புத்தகம் படிப்பது, அரை மணி நேரம் புத்தகம், இதெல்லாம் ஒரு ஒழுங்கு தன்மை, நேரத்திற்கு சாப்பிடுவது, உடலை பராமரித்துக் கொள்வது, இது போல சில விஷயங்களை நம்ம ஒரு சாதாரணமா நம்ம அழுக்கு துணியோ இல்லை நம்ம துணியோ கழட்டி வீசாம வீட்டுக்குள்ள அடுக்கி வைப்பது, இந்த மாதிரி எது வேணாலும் இதை நாம எடுத்துக்கலாம். ஒரு புத்தக மேஜையை அலங்கரித்து சரியா வைத்துக் கொள்வது. சில நேரங்கள் இதுல நாம ஃபெயில் ஆயிடுவோம். இந்த நேர்த்தி ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. ஆனா எல்லா இடத்துலையும் இந்த நேர்த்தியை கொண்டு வருகின்ற மனதிற்கு பேரு டிசிப்ளின்டு மைண்ட் அப்படின்னு சொல்றோம். Last one but not least, கடைசியாக நிறைவாக ரெஸ்பெக்ட்ஃபுல் மைண்ட். அது என்ன ரெஸ்பெக்ட்ஃபுல் மைண்ட்? சுயமரியாதை தருகின்ற, மற்றவரை மதிக்கின்ற மனம், எல்லோரையும் சமூக நீதியுடன் ஒரே பார்வையில், சமாதான பார்வையில், சமத்துவ பார்வையில் பார்க்கும் மனம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அப்போ எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒண்ணுதான், அவனும் மனிதன்தான், அவனுக்கும் ஸ்கில் இருக்கு, அவனுக்கும். இப்ப ஏன் இதை சொல்றோம்னா, இங்கதான் மனம் வந்து உயர்வாக தன்னை நினைத்து கொண்டு ஈகோவா கொம்பு முளைச்சு அரகண்டா மாறுது. அப்ப அதை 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 நம்ம கொம்பெல்லாம் வலிச்சு விட்டுக்கிட்டு நம்மளை குறைச்சி எல்லோரையும் மதிக்கின்ற பண்பு. இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆனா நீங்க உங்களை வச்சு உதாரணங்களை எடுத்துக்கொள்ளுங்க. பெரியவர்கள் அங்கங்க செஞ்சதாக சொல்லுகின்ற நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் உங்களை நீங்க இந்தந்த மைண்ட்ல எங்கெங்க இருந்தீங்க, இதை வந்து நாம ஒரு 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 அக்செப்டட் மைண்ட் அப்படின்னு சொல்றோம். Understanding the relationship between one another, இதுதான் இன்டர்பர்சனல் ஸ்கில்ல வளர்க்கும். ஒரு ஒரு தொடர்பு, நல்ல நட்பு ரீதியான நட்புறவை, நட்பு நலத்தை பெருக்கும்.
இப்ப மன வளத்தை பெருக்கின்றதுக்கு தான் இந்த மனம் எப்படி இயங்குதுன்னு சொன்னோம். இந்த ஐந்து மனதையும் சொல்றேன். Creative mind, synthesize mind, ethical mind, discipline mind and respectful mind. இந்த ஐந்து வகையான மனமும் ஒரே மாதிரி இயங்குவது இல்லை. இந்த ஐந்து வகையான மனமும் ஒவ்வொரு சூழல்ல ஒவ்வொரு மாதிரி இயங்குது. ஆனா நாம இதை வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. குறிப்பா பொறுப்புடைய தலைவர்கள், அறிஞர்கள். இப்ப எல்லாரையும் யாரு நான் பொறுப்புடைய தலைவரா ஆமா அப்படின்னு நம்ம ஒரு குடும்பத்தை பார்த்து கொள்பவர், ஒரு நிர்வாகத்தை அமைத்துக் கொள்பவர், ஒரு தொழிலை பார்ப்பவர், ஒரு பாட்டாளிகளா இருக்கிற ஏதோ ஒரு வேலையை செய்கின்ற ஒருத்தர், அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க இந்த ஐந்து மைண்டையும் வச்சு ஃபிட் பண்ணணும். எல்லோருக்குமான மனநிலை தான். இந்த மனநிலைகளை புரிந்து எப்படி செயலாற்றுவது என்பதிலே தான் வெற்றி காத்திருக்கிறது. மனதை புரிஞ்சுக்குங்க, உங்க மனசை நல்லா பார்த்துக்குங்க. Mind your mind. கற்பியின் நன்றி.